தமிழர்கள் இங்கிலீஷை நல்லா படிக்க போய் தான் இன்னைக்கு உலக அளவில் அவங்க பெரிய அளவுக்கு கோல வச்சுறாங்க. இன்னைக்கு தேதிக்கெல்லாம் தமிழர்கள் ஆகச்சிறந்த அறிவாளிகளாகவும் நல்ல திறமசாலிகளாகவும் இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுடைய ஆங்கில அறிவுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு சமீபத்தில் பேச போக அது இன்னைக்கு நம்மூர் சோசியல் மீடியாக்களில் ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. சரி, நம்மூர் சோ சங்கிகள்லாம் நாம சொல்லி தான் கேட்கல, நாயுடு சொல்லியாவது கேட்கறானுங்களான்னு பார்க்கலாம். ஆனால் நம்மூர் சங்கிகள்லாம் அவ்வளவு சீக்கிரம் திருந்திருவானுங்கன்றதுலாம் எனக்கு அவ்வளவா நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவனுங்க இன்னமும் நார்த் இந்தியன் சங்கிகளோட சேர்ந்துக்கிட்டு இந்த இந்தி திணிப்புக்கு தான் முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. என்னத்தை சொல்றது? சரி, இந்திய நம்ம பசங்க படிக்கணுங்கிறதுக்கு உண்டான நியாயமா என்னதான்டா சொல்றீங்க? ஏதாவது அறிவுபூர்வமான விஷயங்கள் அதில் இருக்குதா? ஏதாவது அறிவியல் பூர்வமான காரணங்கள் அதில் இருக்குதான்னு போய் பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த பாருப்பா, நம்ம பசங்க இந்தி படிக்காதனால தான் சயின்ஸு, டெக்னாலஜி, மெடிசன் இந்த மாதிரி டெக்னிக்கல் எஜுகேஷன்ல எல்லாம் பெரிய அளவுக்கு பின்தங்கி இருக்கிறாங்க. பாரு, நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் இந்தியை படித்து அதில் பெரிய அளவுக்கு முன்னேறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உதாரணத்தை காட்டுவாங்கன்னு பார்த்தா அப்படிலாம் அதில் ஒரு கூந்தலும் கிடையாது. அதிகபட்சமாக சங்கிகள் பேசுறதுங்கிறத, சங்கிகள் சொல்றதுங்கிறத அந்த உப்பு சப்பு இல்லாத பீத்த காரணங்களை தான். கும்மிடி பூண்டியை தாண்டினா நீ அனாதை ஆயிடுவ, ஆந்திராக்குள்ள போகும்போது உனக்கு ஹிந்தி தெரியலன்னா எப்படி? இதுவே உத்தரப்பிரதேசத்துக்கு போற, அங்க வெய்ய வெளுத்து வாங்குது, ஜில்லுன்னு பீர் அடிக்கணும்னு ஆசைப்படுற, ஒயின் ஷாப்ல போய் ஒரு பீர் வேணும்னு எப்படி ஹிந்தியில கேட்ப? டெல்லியில குளிர் வெளுத்து வாங்குது, குவாட்ரி எப்படி வாங்குவ? பானிபூரியை எப்படி கேட்ப? பாகுபஜியை எப்படி கேட்ப? பஞ்சாமிர்தத்தை எப்படி கேட்பேன்னு இப்படியே இந்த ரூட்ல தான் போறானுங்களே தவிர அவனுங்க சொல்ற காரணத்துல அர்த்தம்ங்கிறதெல்லாம் அஞ்சு பைசாவுக்கு சமமாக கூட இல்லை. இதுக்கெல்லாம் நான் எப்பயும் சொல்ற மாதிரி எதுல சிரிக்கிறதுன்னு தான் தெரில. அடே கூமுட்ட தற்கூரி சங்கிகளா, நம்ம ஆளுக என்னமோ இந்தி படிக்காததுனால சர்வைவலுக்கு உண்டான அந்த ஃபிட்டஸ்டியே இழந்துட்ட மாதிரி பேசுறீங்களே, உங்களை எல்லாம் நினைச்சு என்னத்தடா சிரிக்கிறத? ஏ, நம்ம ஆளுக கும்முடி பூண்டியை தாண்டி மட்டும் இல்லை, கொஞ்சம் ஏமாந்தா குதுப் மினாரிய ஒரு நல்ல விலைக்கு வித்துட்டு வந்துருவானுங்க இந்தி தெரியாமலேயே. மோடி கட்டினார்ல புது பார்லிமெண்ட், அதை அவர்கிட்டயே நல்ல விலைக்கு வித்துட்டு காசையும் கையோட வாங்கிட்டு வந்துருவானுங்க நம்ம ஆளுக இந்தி தெரியாமலேயே. அங்க யூபி பீகார் பக்கம் ஏதாவது இந்திக்காரன் ஏமாந்தான்னா அவன் கோவணத்தை உருவி அவங்ககிட்டயே அதை ஐநூறு ஆயிரம்னு வித்துட்டு வந்துருவானுங்க நம்ம ஆளுக. ஏண்டா சங்கிகளா, எங்கடா வந்து சர்வைவலை பத்தி பேசுறீங்க? உலகத்தையே வித்துருவானுங்கடா இவனை எல்லாம் விட்டா. எல்லா நல்ல விஷயங்களுக்கும் ஆரம்ப புள்ளிங்கிறது இந்த மண்ணு தான். மொல்ல மாதிரித்தனத்துக்கும் கொஞ்சமும் குறைவில்லாததும் இந்த மண்ணு தான். நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே நம்ம ஆளுக மற்றவங்களுக்கு எந்த வகையிலையும் குறைஞ்சவங்க இல்லைன்றத மனசுல வச்சுக்கிட்டு சங்கிகள்லாம் பேசுங்க. சர்வைவலை பத்தி சங்கிகள் இங்க வந்து வகுப்பெடுக்கிறது தான் ஆகச்சிறந்த comedy, உலகமாக comedy.
இப்போ இன்னைக்கு தேதிக்கெல்லாம் உலகத்துல தமிழர்கள் இல்லாத நாடுங்கிறது சொற்பம், ரொம்ப ரொம்ப சொற்பம். அங்க எல்லாமே வேற மொழி, வேற கலாச்சாரம், வேற விதமான பழக்க வழக்கங்கள், வேற விதமான சட்டத்திட்டங்கள், இன்னும் எவ்வளவோ வேற வேற விஷயங்கள் அங்க இருக்குது. அத்தனைக்கும் அடாப்ட் ஆகி அதுக்கெல்லாம் பக்காவா செட் ஆகி நம்ம ஆளுங்க அங்க பக்காவா சர்வை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எங்களால சர்வைவ் பண்ண முடியலன்னு எந்த ஊர்ல இருந்தும் நம்ம ஆளுங்க வெளியேறதுங்கிறது சொற்பம், ரொம்ப ரொம்ப சொற்பம். இப்போ நம்ம ஆளுங்க டிரைவரா இந்தியா முழுக்க போறாங்க, லாரி டிரைவர்களா. அவங்கள இந்த ஜென்ரேஷன் ஆளுகளுக்கு தான் அட்லீஸ்ட் ஒரு டென்த்து பிளஸ் டூ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாவது இருக்குது. முந்தைய ஜென்ரேஷன் ஆட்களுக்கெல்லாம் அதுவும் கிடையாது. அதிகபட்சமாக மூணாவது அஞ்சாவது தான் படிச்சிருக்கிறேன்பாங்க கேட்டிங்கன்னா. ஆனால் இந்தியா அவ்வளோ அழகாக பேசுவாங்க. இந்திக்காரனை விட ரொம்ப நேக்கா ரொம்ப தெளிவாக ஹிந்தி பேசி அந்த பக்கம் இருக்கிற போலீஸ்காரர், ஆர்டிஓ, இன்னும் சேல்ஸ் டேக்ஸ்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப நேக்காக பேசி இந்திக்காரன் ஐம்பது ரூபா கொடுத்தான்னா இவங்க முப்பது ரூபாயை கொடுத்துட்டு மேட்ரை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு பக்காவான சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்டுக்கு உண்டான ஆட்கள் தான் நம்ம ஆட்கள். அதனால இந்த பாகுபஜி கதையும் பானிபூரி கதையும்லாம் சங்கிகள் வேற எங்காவது போய் சொல்லுங்க. Right, coming to the point. இன்னைக்கு சிஎஸ்ஐஎஃப் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாடு வந்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசின ஒரு விஷயங்கிறது ஆபத்தானது, ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதை பத்தி பேசியே ஆகணும், பேசுவோம். அதாவது அமித்ஷாஜி என்ன சொல்றாருன்னா, எங்க ஜிக்கு தமிழ் மேல நெம்ப நெம்ப பாசம் அதிகம். அவர் வந்ததுக்கு அப்புறமா தான் மத்திய அரசு நடத்துற பல பரீட்சைகள்ல தமிழ்ல எழுதுற வாய்ப்பெல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்குது. இது எல்லாமே தமிழ் மேல எங்க ஜிக்கு இருக்கிற அக்கறையால வந்த வேணாதான். எங்களுக்கு இப்படியெல்லாம் தமிழ் மேல ரொம்ப அக்கறையும் சக்கரையும் இருக்கிற மாதிரியே தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் இருக்கணும். தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழிக்குண்டான அருமை பெருமை அத்தனையும் காப்பாற்றணும்னா தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன பண்ணணும்னா எம்பிபிஎஸ், பிஏ, அதாவது டாக்டர், என்ஜினியர், இந்த படிப்புகளை தமிழ் பசங்க முழுக்க முழுக்க தமிழ்லேயே படிக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாட்டை அவர் கொண்டு வரணும். அதுக்குண்டான அத்தனை முயற்சிகளையும் அவர் எடுக்கணும். இதை ஒரு கோரிக்கையாகவே நான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சொற்பொழிவை முடிச்சிருந்தாரு. சிம்பிள், நம்ம பசங்க இன்ஜினியரிங் மெடிசன் எல்லாம் இனிமே தமிழ்ல தான் படிக்கணுமா, அதுக்கு அமித்ஷா அறிவுரை கூறியிருக்கிறாரு. இதை கேட்ட உடனே ஏண்டா என்னடா இது அநியாய கூந்தலா இருக்குது, ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுவுறதா, தமிழுக்காக அமித்ஷா ஜிக்கள் அழுவுறதா, என்னடா இது அநியாய கூந்தலா இருக்குதுங்கிற மாதிரி தானே உங்களுக்கு தோணுதே. அப்படித்தான் சத்தியமா எனக்கும் தோணுச்சு. இது என்ன உருப்படி ஆவறதா, ஆட்டை ஓனாயோட சேர்த்து ஒரு பட்டியல அடைச்சி வச்சுட்டு வெளியில வெடிய காலம் போய் பார்த்தா அங்க என்ன இருக்கான், ஆடா இருக்கான், அதை கட்டி வச்சிருந்த கயிறு மட்டும்தான் இருக்கான். அந்த மாதிரி தான் ஜீக்களையும் தமிழையும் ஒன்று சேர்த்தோம்னா அங்க என்ன இருக்கான், ஒன்றும் இருக்காத. தமிழ் மேல இவங்களுக்கு பாசம் இருக்கிற மாதிரி அழுவுறதெல்லாம் என்னத்தை சொல்றது. அதே மாதிரி தான் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா அந்த பக்கம் பிஜேபி சங்கி கும்பல் என்ன மாதிரி போஸ்டர்களை அடிச்சு ஒட்டி இருக்குதுன்னா, அதாவது திமுக காரங்களோட பசங்க மட்டுமே சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி படிச்சுக்கலாம். ஆனா அப்பாவி ஏழைகளுடைய பசங்கள்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹிந்தி படிக்க கூடாதா? அதுக்கு அவங்க அனுமதிக்க மாட்டாங்களா? இது என்ன அநியாய கூந்தலா இருக்குது? ஏழைகள் மேல அக்கறை இருந்தா அவங்க இதை செய்வாங்களா? ஏழைகள் மேல எங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப அக்கறைன்னு சங்கிகள்லாம் அழுது வடிகிறானுங்க. என்னத்தை சொல்றது? ஏழைகள் மேல அக்கறை இருக்கிற மூஞ்சிகளை பாரு. ஏண்டா ஏழைகள் மேல அக்கறை இருந்திருந்தா உங்க ஜி என்ன பண்ணியிருக்கணும்? இந்த பத்து பதினோரு வருஷத்துல கவர்மெண்ட் ஸ்கூலை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கணும். ஏதாவது இந்த பத்து பதினோரு வருஷத்துல கவர்மெண்ட் ஸ்கூல் மேல காமன் மேனுக்கு பத்து பர்சன்ட் அதிகபட்சமா ஒரு பத்து பர்சன்டாவது நம்பிக்கை கூடி இருக்குதா? பரவாயில்லப்பா, ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் கொஞ்சம் நல்லா இருச்சு, நம்ம பசங்களை அதுலயே சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து பர்சன்ட் நம்பிக்கை கூடி இருக்குதா? யாரா ஏழைகளை பத்தி பேசுறது? யாருக்குடா ஏழைகள் மேல அக்கறை இருக்கிறதா அழுவுறது? ஏன்டா கூமிட்ட சங்கிகளா, என்னத்தை சொல்றது? ஏழைகள் மேல அக்கறை இருக்கிறவன் நீட் மாதிரி ஒரு எக்ஸாமை கொண்டு வருவானா? இல்ல உங்க அப்பா முடி வெட்டிக்கிட்டு இருக்கிறாரா, நீயும் காலேஜுக்கு போகாம முடி வெட்ட போனீன்னா உனக்கு ஒரு லட்ச ரூபா கடன் தர்றேன், நீ உங்க அப்பா சலவை தொழிலாளியா, நீயும் காலேஜுக்கு போகாம துணி வெளுக்க போனீன்னா ஒரு லட்ச ரூபா உனக்கு வட்டி இல்லாம கடன் தர்றேன், அதை வச்சு நீ நல்லா பொழைச்சிக்கலாம், உங்க அப்பா பானை செய்யறாரா, நீயும் அவரோடய போய் பானையை செய்ய, சட்டி பானையெல்லாம் புடியே, உனக்கு ஒரு லட்ச ரூபா காசு தரேன், நீ நல்லபடியாக பொழைச்சிக்கலாம், அம்பானி ஆயிடலாம் அப்படின்லாம் ஆசை காட்டுறவன் ஏழைகள் மேல அக்கறை இருக்கிறவனாடா. என்னங்கடா இது பித்தலாட்டம், என்னங்கடா இது அயோக்கியத்தனம்? ஏழைகளோட நம்பர் ஒன் எதிரின்னா அது பிஜேபி தான், ஜி வகையராக்கள் தான். இவங்க ஏழைகள் மேல அக்கறை இருக்கிறதா அழுகுறாங்க. என்னத்தை சொல்றது? இந்த காலங்காத்தால ஆறு மணிக்கெல்லாம் மொத குட்டியை கடை கசாப்பு கடைக்காரரை அறுக்கிறதுக்கு முன்னாடியே பையோட போய் ரெடியா நின்றுக்கிட்டு, ஏங்க பாய் இந்த குட்டியை தான் அறுக்க போறீங்களா, பாருங்க நல்லா இருக்குது, ஆ பாவம்ல அப்படின்னு சப்பு கொட்டிக்கிட்டு உடனே ஏ சீக்கிரம் அறுப்பா, நீ வேற எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது அப்படின்னு அடுத்த நிமிஷமே அதிகாரம் பண்ணுவாங்கல்ல நம்ம ஆளுக சில பேர். அந்த மாதிரி தான் உனக்கு ஆட்டுக்கறி வேணும்னா கசாப்பு கடையில் போய் பொத்துனாப்புல நின்று வாங்கிட்டு வரணும். இல்லை ஆட்டு மேலே உனக்கு ரொம்ப பரிதாபம்னா அந்த கடை பக்கம் போகவே கூடாது. அதை விட்டுவிட்டு அங்கே போய் உச்சு கொட்டி நின்று கறியை கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்து இங்கே குண்டா குண்டாவாக திங்கிறது. இந்த மாதிரியான ஒரு குரூப் தான் நம்ம ஜி வகையராக்கள். இந்திய திணிச்சு இங்கிலீஷை ஒழிச்சு கட்டுறது தான் இவங்களோட பிளானு. இதில் இவங்களுக்கு தமிழ் மேலே அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துதான். என்னத்தை சொல்றது? ஆக்சுவலாக அமித்ஷா சொல்கிற மாதிரியே அத்தனை சப்ஜெக்டுகளையுமே நம்ம ஆளுங்க தமிழில் படித்தா என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்களா? அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உலகத்தின் பல நாடுகளில் ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து ஹையர் எஜுகேஷன் வரைக்கும் எல்லா பாடங்களையும் அவங்கவுங்க தாய்மொழியில தான் படிக்கிறாங்க. சீனா, ஜப்பான், அந்த பக்கம் Korea, European countries, France, Germany, இத்தாலின்னு அதுக்கு ஏகப்பட்ட நாடுகளை உதாரணமாக சொல்லிக்கிட்டே போகலாம். அது இல்லை பிரச்சனை, அதெல்லாம் தனியான நாடுகள். தமிழ்நாடுங்கிறது தனி நாடு கிடையாது.
அவங்களுக்கு இருக்கிற சுதந்திரமும் பொருளாதார சுதந்திரமும் சட்டத்திட்டங்கள் இயற்றுற சுதந்திரமும் கொள்கை முடிவெடுக்கிற சுதந்திரம் இதெல்லாம் தமிழ்நாடுங்கிற இந்த மாநிலத்துக்கு கிடையாது. இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறதுனால நமக்கு இங்கிலீஷ் தான் சேஃபு. நம்ம பசங்க முடிஞ்ச வரைக்கும் இங்கிலீஷில் படிக்கிறது தான் நம்மளோட முன்னேற்றத்துக்கு உதவும். அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, என்ன கொள்கை முடிவு வேணாலும் எடுப்பாங்க, எதை வேணும்னாலும் அவங்க மொழிக்கு மாற்றுவாங்க. அத்தனை சுதந்திரமும் அதெல்லாம் தனி நாடாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இருக்குது, அதெல்லாம் நமக்கு கிடையாது. அதனால் நாம் அடுத்த சில பத்தாண்டுகளுக்காவது இங்கிலீஷ் வழி கல்வியை படிக்கிறது தான் நம்ம பசங்களோட முன்னேற்றத்துக்கு நல்லது, நம்ம தலைமுறைக்கே நல்லது. அது ஒரு காலம் வரும், எல்லாமே தமிழ் மொழியில் மட்டுமே படிக்க முடியும். ஒரு மொழி தாய்மொழி மட்டும் இருந்தால் போதும், உலகத்தோடைய பெரிய அளவுக்கு கம்யூனி கம்யூனிகேட் பண்ணிடலாம், உலகத்தையே ஜெயிச்சிடலாம்ங்கிற ஒரு நிலைமையெல்லாம் வரும். அதை அன்னைக்கு பார்ப்போம், அன்னைக்கு பேசிக்குவோம். அது வரைக்கும் நம்ம பசங்க இங்கிலீஷை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஜி வகையராக்கள் காட்டுற குரலி வித்தையை நம்பி கொஞ்சோண்டு கொஞ்சமே கொஞ்சோண்டாவது ஏமாந்துடக்கூடாது ஆம்பிட்டு தான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது நம்ம ஆளுகளோட பொது புத்தியிலேயே ஒரு மொழி இருந்தால் தான் அந்த நாடு பெரிய அளவுக்கு முன்னேறும். அதுக்கு உதாரணம் சீனா, ஜப்பான், கொரியாலாம். அங்கெல்லாம் ஒரே ஒரு லாங்குவேஜ் இருக்கிறதுனால தானே அவங்கெல்லாம் உலகத்தையே ஜெயிக்கிற அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான என்ன நம்ம ஆளுகளோட பொது புத்தியிலேயே இருக்குது. ஆக்சுவலாக இந்த பாயிண்டை சங்கிகள் பேச மாட்டானுங்க. பேசுனா நாம் என்னம்மா, சரிடா சங்கிகளா, எதுக்குடா இந்தியை படிச்சுக்கிட்டு நேராக சைனீஸையே படிச்சிட்டோம்னா சைனாவோட நாம பெரிய ஆள் ஆயிடலாம்லடா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் திருப்பி அடிப்போங்கிறதுக்காக சங்கிகள் அதை பேசுறதில்ல. ஆனால் பொது புத்தியில் அப்படி ஒரு கருத்து இருக்குது. இதை கொஞ்சம் அன்பேக் பண்ணி பார்த்தோம்னா சைனாவாகட்டும் ஜப்பான் ஆகட்டும் அங்கே ஒரு மொழிங்கிறதே முதல்ல உண்மை கிடையாது. ஜப்பான்லேயும் மூணு நாலு மொழிகள் இருக்குது. காஞ்சி, கதக்கனா, கிரக்கனா அப்படிங்கிற மாதிரி இன்னும் பல மொழிகள் இருக்குது. அதான் அங்கே பலதரப்பட்ட ஆட்கள் பேசுகிறாங்க. அப்படியே சைனாவுக்கு போனீங்கன்னா சைனாவிலையும் ஒரு மொழி மட்டும்தாங்கிறது உண்மை கிடையாது. ஆக்சுவலாக நம்பரில் கம்மியாக, ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் பேசுகிற மொழிகள் ஏகப்பட்டது சைனாவில் இருக்குது. அதை அப்படியே தள்ளிட்டு பெரிய நம்பரால் மக்கள் பேசுகிற மொழின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சைனாவில் ரெண்டு மொழி இருக்குது. அதாவது மெயின்லேண்ட் சைனாவில் பேசப்படுற மேண்ட்ரின், அவங்க மொழியில் சொல்லணும்னா பொதுங்குவா. தமிழை தமிழ் மொழியில் என்ன சொல்லுவாங்க? தமிழ் மொழின்னு தானே சொல்லுவாங்க. அது மாதிரி சைனீஸ் மொழிக்கு சைனீஸில் பொதுங்குவான்னு பேர். அது மெயின்லேண்ட் சைனாவில் இருக்கிற எண்பது பர்சன்ட் மக்களால் பேசப்படுது. அதுவே சவுத் சைனாவுக்கு வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற இருபது பர்சன்ட் மக்களோட, அதாவது ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த சீன மக்கள் தொகையில் ஒட்டுமொத்தமாக இருபது பர்சன்ட் இருக்கக்கூடிய அந்த தென் சீன மக்களின் தாய்மொழிங்கிறது மேண்ட்ரின் கிடையாது. அவங்களோட மொழிங்கிறது டோட்டலாக வேற. அதுக்கு பேர் கேந்தோனேஸ். அவங்க பாஷையில் சொல்லணும்னா குவாந்துங்குவா. நீங்க சவுத் சைனாவுக்கு போனீங்கன்னா அவங்க உங்களோட கேந்தோனிஸ்ல தான் பேச முயற்சி பண்ணுவாங்க. மெயின்லேண்ட் சைனாவின் மொழியான மேண்ட்ரின்ல பேச முயற்சி பண்ணவே மாட்டாங்க.
இத்தனைக்கும் சவுத் சைனாவில் மேண்ட்ரின் ஒரு மொழியாக ஸ்கூலில் கற்பிக்கப்படுது தான், சொல்லி கொடுக்குறாங்க தான். ஆனால் அதை அவங்க அவ்வளவு இன்ட்ரெஸ்டாலாம் கற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களோட தாய்மொழிங்கிறது கேந்தோனிஸ் தான். அதை கற்றுக்கிறதுல தான் அவங்க ஆர்வம் காட்டுவாங்க. இப்போது நம்ம ஊர்லேயே சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிற நம்ம பசங்க பிள்ளைங்கள்லாம் இந்திய ஒரு பாடமாக படிக்குது தான், அதை ஆர்வமாக படிக்குது. என்னத்தையோ ஒரு மொழியை இதை பாஸ் பண்ணி தொலையணும் அப்படிங்கிற ஒரு வேண்டா வெறுப்பாக தானே படிக்குது. அந்த மாதிரி தான் அங்கேயும் அவங்களால சரளமாக மேண்ட்ரின்லேயே பல பேரால் பேச முடியாது. ஏன்னா வீட்லேயும் வெளியிலையும் கேந்தோனிஸ் தான். இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, மொழி வெறி மொழி பற்றுங்கிற இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மெயின்லேண்ட் சைனாவை விட சவுத் சைனாவில் தான் அது அதிகமாக இருக்குது. நீங்கள் அந்த பக்கம் சாங்காய், பெய்ஜிங், ஹாங்ஜோ மாதிரியான மெயின்லேண்ட் சைனாவில் இருக்கிற ஏரியாக்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே நேம் போர்டுகள்லாம் ஓரளவுக்கு இங்கிலீஷ்லேயும் இருக்கும். அது கடைக்கு வைக்கப்பட்டிருக்கிற நேம் போர்டுகளாக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ரோட்டில் வச்சிருக்குது இல்லையா ரோட் மேப் காட்டுற நேம் போர்டுகளை, அதில் இருக்கிற நேம் போர்டுகளாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அதுல எல்லாம் இங்கிலீஷ் வார்த்தைகள் இங்கிலீஷ் லெட்டர்கள்லாம் ஓரளவுக்காவது இருக்கும். அதுவே சவுத் சைனா பக்கம் வந்தீங்கன்னா மருந்துக்கு கூட எதுலேயுமே இங்கிலீஷில் இருக்காது. அத்தனை நேம் போர்டுகளும் கேந்தோனிஸில் தான் இருக்கும். வளைச்சு வளைச்சு அதில் மட்டும்தான் எழுதியிருப்பாங்க. இதில் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இவங்க இந்த அளவுக்கு மொழிப்பற்றோட இருக்கிறதுனாலேயே இந்த மெயின்லேண்ட் சைனாவோட மேண்ட்ரினை இவங்க புறக்கணிச்சிட்டதுனாலேயே இவங்க ஒன்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கியெல்லாம் போயிடல. இன்ஃபேக்ட் மெயின்லேண்ட் சைனாவை விட சவுத் சைனா தான் பொருளாதார ரீதியாக செழிப்பான ஊர். அதாவது சீனாவின் மிகப்பெரிய பொருளாதார நகரமான குவாஞ்சோ இருக்கிறதும் சவுத் சைனால தான். சீனாவின் தகவல் தொழில்நுட்ப தலைநகரமான சென்ஜென் இருக்கிறதும் சவுத் சைனா தான். அந்த பக்கம் ஹாங்காங் இருக்கிறதும் சவுத் சைனா தான். ஹாங்காங்லேயும் அந்த மக்களோட தாய்மொழிங்கிறது கேந்தோனிஸ் தான். அப்புறம் கேளிக்கை, கும்மாளம், சூதாட்டம், கொண்டாட்டம் அத்தனைக்கும் அகில உலக புகழ்பெற்ற மக்காவுங்கிற அந்த நகரம் இருக்கிறதும் அதே சவுத் சைனால தான். ஸோ மேண்ட்ரினை மதிக்காததுனாலேயே சவுத் சைனாவோட குடியெல்லாம் ஒன்றும் முழுகி போயிடல அம்பிட்டு தான். ஸோ ஒரு நாட்டில் ஒரு மொழி இருக்குதா பல மொழிகள் இருக்குதா அப்படிங்கிறதல்ல பிரச்சனை. அந்த நாட்டோட அரசியல் என்னவா இருக்குது, அடித்தட்டு மக்கள் வரைக்கும் நல்லா இருக்கணுங்கிறது அந்த நாட்டோட அரசியலாக இருக்குதா, இல்லை மூணு பர்சன்ட் வெறும் மூணு பர்சன்ட் மட்டும் நல்லா இருக்கணும், அவளோட ந நல்லதுக்கு மட்டும்தான் நாங்கள் வேலை பார்ப்போங்கிற மாதிரியான அரசியல் அந்த நாட்டில் இருக்குதா, அதுதான் ரொம்ப முக்கியம். மொழியெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. மற்றபடி தவெக தலைவர் விஜய் இன்னைக்கு பாய்களோட ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு நோன்பு வைக்க போறாரு போறாரு என்ன போறாரு, இந்நேரத்துக்கெல்லாம் அவரு அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு போயிருப்பாரு. இவர் அங்கே போக போறாருன்னு செய்தி வந்த உடனே ஒரு மாதிரி நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கெல்லாம் ரணகலமாக மாறிடுச்சு. என்னையா இது அநியாய கூந்தலா இருக்குது, யாரு எங்க போறதுன்னு ஒரு விவஸ்தை கூந்தலே இல்லையா? இவரு இவரோட கெரியர் முழுக்க பாய்களை தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் காட்டி படம் எடுத்து பணத்தை கோடி கோடியாக சம்பாதிப்பாராம். இன்னைக்கு அரசியல்னு வந்த உடனே போய் அவங்களோடய கட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்பாராம். நான் ரொம்ப நல்லவனாக்கா, உங்களை காப்பாத்துறதுக்கு என்னை விட்டா ஆளே கிடையாதுன்னு அட்ராசிட்டி எல்லாம் பண்ணுவாராம்.
என்னையா இது, நாட்டில் யார் என்ன செய்யறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லாமல் போயிட்டு இருக்குதே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விஜய் அண்ணாவை போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளில் மொல்ல மாதிரித்தனம் முடிச்ச வைக்கத்தனம் எல்லாம் இருக்கிறது தான், அரசியல்னாவே அதெல்லாம் இருக்கிறது தான் வைங்க. ஆனால் இந்த விஜய் அண்ணா மாதிரி ஆளுகள்கிட்டெல்லாம் குறைஞ்சபட்ச நேர்மைங்கிறது கூட கிடையாது. இத்தனூண்டு இத்தனூண்டு நேர்மை கூட கிடையாது. நேற்று வரைக்கும் வேற மாதிரி இருப்பாங்க, இன்னைக்கு திடீர்னு நான் உங்களை காப்பாற்ற போகிறேன், என்னை விட்டா உங்களை காப்பாற்றுறதுக்கு ஆளே இல்லை அப்படிம்பாங்க. நாமளும் உடனே போச்சை பிடிச்சிட்டு போய் பின்னாடியே நின்றுனோம். என்னண்ணா நான் விஜய்னா என்னண்ணா நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் எங்களையெல்லாம்? விஜய்கிட்ட மற்ற அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற மாதிரியான குறைஞ்சபட்ச நேர்மை கூட கிடையாதுங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது போன பிப்ரவரியிலேயே விஜய் கட்சி ஆரம்பிச்சிடுறாரு. ஏப்ரல் மாதம்தான் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த தேர்தலை பாசிசத்துக்கு எதிரான போர் அப்படிங்கிற மாதிரி பிரகடனப்படுத்துது. சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லப்பட்ட கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்து நிற்குது. எங்களோட பொது எதிரி பிஜேபி தான், அதை வீழ்த்தினாதான் இந்தியாவில் மேற்கொண்டு ஜனநாயகங்கிறதே இருக்க முடியும். சிறுபான்மையினர் நிம்மதியாக வாழணும்னா இந்த நாட்டில் பிஜேபி வீழ்த்தப்படணும், இன்னும் அரசியல் அமைப்பு சட்டம் காப்பாற்றப்படணும், மனித அடிப்படை உரிமைகள்லாம் காப்பாற்றப்படணும்னாலே பிஜேபி வீழ்த்தப்படணும்னு அத்தனை பேரும் ஓரணியில் நிற்கிறாங்க. இவரு எதுவும் சொல்ல மாட்டாராம், சைலண்டாக இருப்பாராம், ஒன்றும் சொல்ல மாட்டாராம், ஒன்றும் சொல்ல மாட்டாராம். ஒன்று பிஜேபி ஆதரிக்கணும்னு நீ சொல்லியிருக்கணும், இல்லைன்னா எதுக்கிறோம்னாவது சொல்லியிருக்கணும், ஏதாவது சொல்லியிருக்கணும். அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாராம். அப்புறம் ஆறு மாதம் கழித்து ஆறு அமர வந்து பாசிசம் பாயாசம் ஹேஷ்டாக் போட்டு விளையாடுறாங்க அப்படியெல்லாம் பேசுவாராம். இவரை நாம சீரியஸான அரசியல்வாதியாக கன்சிடர் பண்ணணுமா? ஏன்னா விஜய், நான் திரும்பவும் கேட்குறேன் உங்களை, உங்களுக்கு எங்களையெல்லாம் பார்த்தா எப்படின்னா இருக்குது? நீங்கள் யாருங்கிறத எங்களுக்கு காட்டிட்டீங்க, நாங்கள் யாருங்கிறத உங்களுக்கு காட்ட வேணாம். அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்காக ஐ ஆம் வெயிட்டிங். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.